வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான குறுந்தொகை என்ற அகநூலிலிருந்து 29வது பாடலை விளக்கத்தோட பார்க்க போகிறோம். முன்னதாக இந்த 29வது பாடல் எந்த திணையைச் சேர்ந்தது என்று நாம் தெரிஞ்சுக்கலாம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் குறிஞ்சி திணையை சார்ந்த பாடல். அதாவது மலையும் மலை சார்ந்த இடமும், அதைத்தான் குறிஞ்சி திணை அப்படின்னு சொல்லுவாங்க. பாடல் யாருடைய கூற்று, அதாவது யார் பேசுவது போல அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா தலைவன் பேசக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. அந்த தலைவன் யாரிடத்தில் பேசுகிறான் அப்படின்னு சொல்லி பார்த்தா தன்னுடைய நெஞ்சினிடத்திலே பேசுகிறான். அதாவது தனக்குள்ளேயே தன்னுடைய மனசிடத்தில் அந்த தலைவன் தனக்கு தானாகவே பேசிக்கொள்கிறான். அப்படி தலைவன் பேசுவதற்கு என்ன சூழல், ஏன் அந்த தலைவன் அப்படி தனக்கு தானே பேசிக்கிட்டான் அப்படின்னா அதற்கு காரணம் உண்டு. என்ன காரணம் அப்படின்னா, அந்த தலைவன் ஒரு தலைவி மேலே காதல் கொண்டிருக்கிறான். அந்த தலைவியை இரவு நேரத்தில் வந்து சந்திக்கிறதுல அந்த தலைவனுக்கு ரொம்பவுமே விருப்பம் அதிகம். ஆனால் அந்த தலைவியினுடைய தோழி இருப்பா இல்லையா, அப்போ அவ என்ன நினைக்கிறா அப்படின்னா, அந்த தலைவன் இரவு நேரத்திலேயே தலைவி வந்து சந்திக்கிறானே, இப்படியே போயிட்டு இருந்தால் எப்போ தான் திருமணம் பண்ணிக்குவான். அதனால் அந்த தோழி என்ன சொல்லிடுறான்னா, இனிமேல் தலைவி இரவு நேரத்தில் உன்னை சந்திக்க வரமாட்டா, நீ திருமணம் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் அவளை திருமணம் பண்ணிக்கலாம், மற்றபடி அவள் இரவு நேரத்தில் வருவதற்கான சூழல் இல்லை அப்படின்னு சொல்லிடுறா அந்த தோழி. இதனால் தலைவனுக்கு பெரிய ஏமாற்றம். ஏன்னா அந்த தலைவனுடைய எண்ணம் இரவு நேரத்தில் தலைவியை சந்திக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போதைக்கு திருமணத்தை பற்றிய எண்ணமெல்லாம் அந்த தலைவனுடைய மனசில் கிடையவே கிடையாது. அப்போ அதனால் அவனுடைய மனம் வந்து ரொம்பவுமே ஏங்குது, அந்த தலைவியை சந்திக்கணும் அப்படின்னு ஏங்குது. அப்போ அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த நேரத்தில் அந்த தலைவன் என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய நெஞ்சிடத்தில் தானே பேசிக்கொள்கிறான். அப்போ அவனுக்கு அவனுடைய குறையை எங்கே போய் சொல்கிறனே தெரியலை. ஏன்னா தோழி தான் அந்த தலைவியை சேர்த்து வைக்கணும். இப்போ தோழியும் வந்து அந்த தலைவியை வர வைக்கிறதுக்கு மறுக்கிறான். விரைவில் திருமணம் பண்ணிக்கோ, இரவுக்குறியிலையெல்லாம் அந்த இரவு நேரத்தில் தலைவியெல்லாம் வந்து உன்னை சந்திக்க மாட்டான்னு சொல்லியாச்சு. அப்போ அந்த தலைவனுடைய மனம் அந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு துயரத்தை அடையுது, அந்த மனமாகிய நெஞ்சம். அப்போ அந்த நேரத்தில் தலைவன் வந்து தனக்கு தானே தன்னுடைய நெஞ்சிற்கு பேசிக்கொள்ளக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இந்த பாடலை எழுதிய புலவர் ஔவையார். ஔவையார் என்ற பெண்பார் புலவர் தான் இந்த பாடலை வந்து எழுதியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பாடலை பார்க்கலாம். பாடலை பாருங்கள். நல்லுரை இகந்து புல்லுரை தாய் பெயல் நீர்க்கு ஏற்ற பசுங்கலம் போல உள்ளம் தாங்கா வெள்ளம் நீந்தி அரிது அவாவுற்றனை நெஞ்சே நன்றும் பெரிதால் அம்ம நின் பூசல் உயர்கோட்டு மகவுடை மந்தி போல அகனுற தளி கேக்குனர் பெறினே. இப்போ தலைவன் தன்னுடைய மனதிடத்திலே பேசுகிறான், தனக்குத்தானே பேசுகிறான். அந்த இரவுக்குறி மறுக்கப்பட்டதனால், அந்த இரவு நேரத்தில் தலைவி வராதனால எப்படி பேசுகிறான் பாருங்களேன். அந்த நெஞ்சை பார்த்து பேசுகிறான். தன்னுடைய மனதிடத்தில் சொல்கிற, நெஞ்சே மனமே நல் உரை இகந்து. அந்த தலைவன் அந்த தோழிகிட்டிருந்து கேட்டது நல்ல உரை கிடையாது, நல்ல வார்த்தையாக கேட்டான் கிடையாது, தலைவி வரமாட்டா. அப்போ அவன் கேட்டது என்ன மட்டும்தான் கேட்டான், நல்லுரை நீங்கி இகந்து புல்லுரை தாய். புல்லுரைனா பயனற்ற உரை, தேவையில்லாதான் கேட்டான், அவனுக்கு பிடிச்சமானது கிடையாது. அப்போ நல்லுரை அப்படிங்கிறது தலைவனுடைய விருப்பத்திற்கு இணங்கி அந்த இரவுக்குறிக்கு தலைவி வரணும் அப்படிங்கிறது. ஆனால் இங்கே தலைவனுக்கு நடந்தது என்னென்னா புல்லுரை. புல்லுரை அப்படிங்கிறது தலைவனுக்கு பிடிக்காதது. அதாவது அந்த அந்த தோழி என்ன சொல்லிட்டா, அந்த இரவு குறியில் அந்த தலைவி வரமாட்டா அப்படின்னு சொல்லி அவன் அந்த தலைவி திருமணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னது அவனுக்கு பிடிக்காத ஒன்றாக இருக்கிறது. அப்போது நெஞ்சே, நீ வந்து என்னுடைய நல்ல அந்த மனசுக்கு பிடிச்சமான அந்த உரைகளை நீக்கிட்டு பயனில்லாத உரைகளை மட்டுமே நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அப்படின்னு சொல்லி அந்த மனதிடத்திலே சொல்கிறான். அந்த தோழி சொன்னது அவனுக்கு பிடிக்கல. அதுக்கடுத்து சொல்கிறான் பாருங்களேன், பெயல் நீருக்கு ஏற்ற பசுங்களம் போல. அதாவது மழை பெய்யுது, அந்த மழை பெய்யும் போது அது பசுங்களத்தில் அந்த அந்த மழை தண்ணி விழுந்தால் என்ன ஆகும்? பசுங்கள்னா பச்சை மண்ணாலான ஒரு பானை, இன்னும் அது வந்து காயலை, சுடப்படலை, சுட்டால் தானே அது காயும், காஞ்சா தானே தண்ணி ஊற்றி வைக்க முடியும். ஆனால் பச்சை பானையில் தண்ணி ஊற்றி வச்சா என்ன ஆகும்? பச்சை பானைனா பச்சை மண்ணாலான பானை, இன்னுமே அது வந்து காய்ஞ்சோ அல்லது அந்த நெருப்பாலையோ அது சுடப்பட்டு அது பக்குவம் அடையாத ஒரு பானை. அந்த பானையில் தண்ணி ஊற்றினா என்ன ஆகும்? அப்படியே அந்த பானை கரைஞ்சிரும் இல்லையா? அந்த மாதிரி என்னுடைய மனமானது கரைந்து போனது இல்லையா? மழை நீருக்கு எதிரில் கொண்டு போய் வைக்கப்பட்ட சுடாத அந்த அந்த பச்சை மண் பானை எப்படி கரைஞ்சு போச்சோ அது மாதிரி மனமே நீ கரைந்து போய்விட்டாயே. ஏன்னா தலைவனுடைய ஆசை நிறைவேறாமல் போயிருச்சு, அதனால் மனம் கரைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் சொல்கிறான் அந்த தலைவன், அரிது அவா உற்றனை நெஞ்சே நன்றும் பெரிதால் அம்மனின் பூசல். அதுக்கப்புறம் அந்த தலைவன் சொல்கிறான், அந்த அரிது நீ அதாவது பெறுவதற்கு அரிது, அதாவது பெற முடியாத ஒன்று, அதை வந்து நீ அவா ஊற்றனை, அவானா ஆசை, பெற முடியாத ஒன்று மேலே நீ ஆசைப்பட்டுட்ட.
அது நடக்குமான்னு தெரியல இல்லையா? இப்போ நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு அரிய காரியம் அது. அப்படிப்பட்ட உன்னை நீ ஆசைப்பட்டுட்ட. அடுத்து சொல்கிறான் அந்த மனம் கிட்ட, நெஞ்சுக்கிட்ட அவனே சொல்கிறான், உயர்கோடு மகவுடை மந்தி போல. உயர்கோடுன்னா உயர்ந்த கொம்பு, மரத்தில் அந்த கொம்பு கிளை இருக்கும் இல்லையா, அந்த உயர்ந்த கொம்பில் உள்ள அந்த மந்தி. அது எப்படிப்பட்ட மந்தியா? மகவுடை மந்தி. மந்தினா பெண் குரங்கு, மகவுடனா குட்டி, குட்டியுடைய அந்த பெண் குரங்கு அந்த தன்னுடைய குட்டியால் தழுவு பெற்ற அமைவது போல. அந்த மரக்கிளையில், உயர்ந்த மரக்கிளையில் ஒரு பெண் குரங்கு என்ன பண்ணுது அப்படின்னா தன்னுடைய குட்டியால் தழுவப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த மாதிரி உனக்கு உன்னுடைய துயரத்தை தீர்க்கிறதுக்கு யாராவது வேணுமில்ல. அந்த அந்த என்ன பண்ணுது, அந்த உயர்ந்த மரக்கிளையில் சின்ன குட்டியால் தழுவு பெற்ற அந்த பெண் குரங்கு மாதிரி உன்னுடைய வருத்தத்தை கேட்டு அதை தீர்த்து வைக்கிறதுக்குரிய ஆள், அப்படிப்பட்ட அந்த ஒரு ஆள் உனக்கு கிடைச்சாங்க அப்படின்னா அகனுற தளி கேட்கனர் பெரினி. அப்படிப்பட்ட ஆள் உன்னுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இருந்தாங்கன்னா உன்னுடைய மன போராட்டம் ரொம்பவுமே பெருமையுடையது இல்லையா? உன்னுடைய பூசல், உன்னுடைய போராட்டம் வந்து பெருமையுடையது. ஆனால் உன்னுடைய மனக்குறையை யார் தீர்த்து வைப்பா? அந்த மாதிரி கிடைக்கணுமே. அந்த பெண் குரங்கு இந்த குட்டியை விட்டுருமா? அந்த குட்டியை அந்த பெண் குரங்கை விட்டுருமா? அது ஒன்று ஒன்று விட்டுறாது. அந்த மாதிரி உன்னுடைய துயரத்தை உணர்ந்து உனக்குன்னு உதவக்கூடிய ஆள் உனக்கு இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய மனப்போராட்டம் அது பெருமையுடையதாக இருக்கும். இல்லை அப்படின்னா அதனால் எந்த ஒரு பயனுமே இல்லை. அப்போ அந்த அதாவது என்ன சொல்கிறேன்னா, என் மனசில் நினைக்கிறத கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இனிமேல் தலைவியை இரவு நேரத்தில் பார்க்க முடியாது. அப்போ இந்த எண்ணம் அந்த தலைவனுடைய அந்த மன துயரத்தை பல மடங்கு என்ன பண்ணிருச்சுன்னா அதிகப்படுத்தி விட்டது. அப்போ அதனால் அந்த தலைவன் வந்து ரொம்பவுமே வருத்தப்படுறான். அப்போ அந்த இரவுக்குறி மறுக்கப்பட்ட தலைமகன் இவை எம்மை மறுத்தார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த தோழி சொல்கிறா, நீ கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனால் அந்த தலைவனுக்கு அந்த திருமணம் செய்து கொள்வதிலே விருப்பம் இல்லை, அந்த கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அந்த தலைவனுடைய மனம் அந்த தலைவியை பார்க்கணும், அவ கூட இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுது. அதை தான் இதில் சொல்லியிருக்காங்க. அப்போது நெஞ்சே, நீ என்னுடைய நல்ல அறிவுரைகளை கேட்காம பயனற்ற உரைகளை பற்றி கொண்டு மழை நீரில் எதிரில் வைக்கப்பட்ட சுடாத பச்சையம்மன் பானை போல கரைந்து போவது போலானாய். அதை வந்து உள்ளத்தால் தாங்க முடியாத அந்த ஆசை வெள்ளம், அதை நீந்தி அடைய முடியாது. அப்போது கிடைக்காத ஒன்று மேலே ஆசைப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த உயர்ந்த மரக்கிளையில் அந்த குட்டியால் தழுவப்பட்ட அந்த பெண் குரங்கு மாதிரி உன்னுடைய வருத்தத்தை கேட்டு தீர்த்து வைக்கக்கூடியவரை நீ பெறுவாயாயின் உன்னுடைய மனப்போராட்டம் மிகவும் பெருமையுடையதாகும் அப்படின்னு சொல்லி அந்த தலைவன் சொல்லுவதாக, மனதிற்கு சொல்வதாக பாடல் அமைந்திருக்கிறது. நன்றி.